எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு செய்திகளின் பின்னணிகள் குறித்து காணொளியாக வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் முன்னெடுத்திருக்கின்ற தலைப்பு, ஓரிரு தினங்களுக்கு முன்பாக பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் துவங்கியிருக்கின்ற ஒலிம்பிக் போட்டிகளை குறித்தும் அதனுடைய துவக்க நிகழ்ச்சியில் வெளிப்பட்ட சில விஷயங்கள் குறித்தும், பொதுவாக இந்த ஒலிம்பிக் போட்டிகள் என்பது அதனுடைய துவக்க நிகழ்ச்சி அல்லது நிறைவு நிகழ்ச்சி என்பது பல்வேறு நாடுகளுடைய கலாச்சாரங்களை, பண்பாடுகளை, அவர்களுடைய உயர்ந்த பழக்க வழக்கங்களை, மனிதர்களுக்கு தேவையான அன்பையும் நேசித்தையும் போதிக்கின்ற ஒரு விஷயமாகத்தான் காலங்காலமாக இருந்து வருகிறது. இப்பொழுது மூன்றாவது முறையாக பிரான்ஸ் நாடு இந்த ஒலிம்பிக்கை நடத்துகின்ற பொறுப்பை ஏற்று அதனுடைய தலைநகரம் பாரிஸில் இந்த ஒலிம்பிக்கினுடைய துவக்க நிகழ்ச்சியை நடத்தியிருக்கின்றது. இந்த துவக்க நிகழ்ச்சியில் அப்படி என்ன வித்தியாசத்தை பார்த்தோம் என்று சொன்னால், எப்பொழுதும் இருப்பதை போன்று இல்லாமல் பெண்களை இழிவுபடுத்துகின்ற வகையில் இரு ஆண்கள் ஒரு பெண்ணோடு அல்லது பெண்களுடைய ஆடையில் ஆண்கள், இன்னும் இந்த LGBTQ என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு விஷயத்தை விளம்பரப்படுத்துகின்ற ஒரு போக்கு, எல்லாத்தையும் விட கிறிஸ்தவ பெருமக்கள் பெரிதும் மதிக்கின்ற போற்றுகின்ற ஜீசஸ் கிரைஸ்ட் அவருடைய இறுதியாக லாஸ்ட் சப்பர் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிகழ்வு வரலாற்றில் மிக பிரசித்தி பெற்ற ஒரு நிகழ்வு. நாம் கிறிஸ்தவ நண்பர்களின் பலருடைய வீடுகளில் அந்த புகைப்படங்களை பார்க்கலாம். இறுதியாக இயேசு கிறிஸ்து பிரான் அவர்கள் தன்னுடைய 12 சீடர்களோடு உணவு உட்கொண்ட ஒரு நிகழ்வை நினைவூட்டுகின்ற வகையில் அந்த லாஸ்ட் சப்பர் என்கின்ற அந்த நிகழ்வு போற்றப்படுகிறது. ஆனால் அந்த நிகழ்ச்சியை கொச்சைப்படுத்துகின்ற வகையிலே ஒரு சில அந்த சம்பவங்கள் நாடகமாக அங்கு அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. பின்பு உலகெங்கும் கடும் கண்டனங்கள் எழுந்தன. கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள் கூட தாங்கள் ஈசா நபி என்று மதிக்கக்கூடிய போற்றக்கூடிய ஒரு நபரை இவ்வாறு மத துவேஷங்களை செய்துவிட்டார்கள் என்று கடும் கண்டனங்கள் தெரிவித்த நிலையில அந்த ஒலிம்பிக் சங்கத்தினரிடமிருந்து இதை நாங்கள் திட்டமிட்டு செய்யவில்லை, நடந்ததற்காக வருந்துகிறோம் என்று சொல்லி அவர்களுடைய அந்த அதிகாரப்பூர்வ யூடியூப் சேனலில் இருந்து இந்த நிகழ்ச்சியை எடுத்திருக்கிறார்கள். அந்த யூடியூப் சேனலில் அந்த நிகழ்ச்சி வந்து சில மணி நேரங்கள், சில நாட்கள் இல்லாமல் இருந்தது என்பதையும் நாம் பார்க்க முடியும். இந்த நிகழ்ச்சி எதற்காக என்பதும் உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். முதலில் இந்த நிகழ்ச்சி யாருக்கானது என்று சொன்னால், இது வெறும் முஸ்லீம்களுக்கானது மட்டுமல்ல, மாறாக இதை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள் யார வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் குடும்ப உறவு என்கின்ற உன்னதமான உறவை நம்முடைய முன்னோர்களும் நம்முடைய நாம் பின்பற்றுகின்ற மதங்களும் மார்க்கங்களும் நமக்காக விட்டு தந்திருக்கின்றன. அவற்றை பேணுகின்ற எல்லோரும் பார்த்து விழிப்புணர்வு கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்ச்சி இது. உங்களிடத்திலே வின்ஸ் ஆஃப் இஸ்லாமின் சார்பாக நாங்கள் இந்த நேரத்தை முன்வைக்கின்ற கோரிக்கை என்னவென்று சொன்னால், இது போன்ற நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கு நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அது சாதாரண நிகழ்வாக இருந்தாலும் உங்கள் ஒவ்வொருவருடைய சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. இப்பொழுது இந்த காணொளி மத பாகுபாடு அற்றது என்று சொன்னால் எந்த பிரிவினருக்கானது என்ற கேள்வி எழும். இது திருமணமான தம்பதியருக்கு, திருமணம் ஆகப் போகிற தம்பதியருக்கு, பெற்றோருக்கு, பெற்றோர் ஆகப் போகிறவர்களுக்கு, ஏன் குறிப்பாக மாணவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி உண்மையிலேயே ஒரு தேவையான ஒன்றாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். அப்படியானால் இதை முதியோர்கள் பார்க்க வேண்டாமா என்று சொன்னால் அவர்களும் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். என்றால் முதியோர்களுக்குத்தான் இந்த வழியெல்லாம் மிகவும் தெரியும். அவர்களுடைய முன்னோர்கள் அவர்களுக்கு விட்டு தந்த இந்த குடும்பம் என்கின்ற இந்த அமைப்பு, இந்த குடும்பம் என்று சொல்வது ஒரு தந்தை இருப்பார், ஒரு தாய் இருப்பார், அவர்களுக்கு பிள்ளைகள் இருப்பார்கள். அதற்கு பின்பால் அவர்கள் அந்த பிள்ளைகள் திருமணம் முடிப்பார்கள், அவர்களுக்கு குழந்தை. இதுதான் நம்மளுடைய இந்த குடும்ப வரைமுறை. இந்த குடும்ப வரமுறையைத்தான் தகர்ப்பதற்கு குளோபலிஸ்ட் என்று சொல்கின்ற ஒரு கூட்டம் தயாராகி இதற்கான வேலைகளை தொடர்ச்சியாக செய்து வருகிறது. நீங்கள் பார்க்கலாம், ஆங்காங்கே இந்த LGBTQ என்பதை பற்றியான கட்டுரைகள் பத்திரிகைகளை தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இது தொடர்பான வெப்சீரிஸ்கள் ஆங்காங்கே தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கின்றன. பிரபலங்கள் ஒருவராக இதை பற்றி பேச தொடங்கியிருக்கிறார்கள். இது தவறில்லையே, ஒருவருடைய உணர்வு சார்ந்தது தானே என்று சொல்கிறார்கள். LGBTQ என்பது எல்லாம் நம்ம அனைவருக்கும் தெரியும். அது பெண்ணும் பெண்ணும் ஈர்ப்பு கொள்வது, ஆணும் பெண்ணும் ஈர்ப்பு கொள்வது, ஒருவருக்கு ஆண் பெண் இருபாலரிடத்தும் ஈர்ப்பு கொள்வது என்பது வரை நாம் அறிந்திருக்கின்றோம்.
இவர்களையெல்லாம் டிரான்ஸ்ஜெண்டர், திருநம்பி திருநங்கை என்று தமிழகத்திலே சொல்கிறோம். ஆனால் இதை நாம் சற்றே தெளிவாக பார்க்க வேண்டும். இந்த திருநங்கை திருநம்பி என்பவர்கள் உடல் சார்ந்து ஏற்படுகின்ற, அவர்களுடைய ஹார்மோன்கள் சார்ந்து ஏற்படுகின்ற மாற்றங்களின் காரணமாக இவ்வாறு நடந்து கொள்கிறார்கள். ஆனால் இன்ன பிற இந்த குளோபலிஸ்ட் என்று சொல்லப்படுகிற உலகத்தில் எங்கோ ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு ஒரு சிலர் உருவாக்குகின்ற LGBTQ என்பது உடல் சார்ந்தது அல்ல, மாறாக ஒருவருடைய மனம் சார்ந்தது. ஒருவர் மனதிற்கு தான் என்னவாக இருக்கிறோம் என்பதை அவர்தான் தீர்மானிக்க வேண்டும். தான் பெண்ணா ஆணா என்பதை தன்னுடைய இயற்கையாக தன்னுடைய அவருக்கு வருகின்ற அந்த இயற்கை உறுப்புகளின் மூலமாக அல்ல, மாறாக அவருடைய உணர்வுகளின் அடிப்படையில் அவர் தான் ஆணா பெண்ணா என்பதை தீர்மானித்துக் கொள்ளுகின்ற உரிமை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்கிற கருத்து இப்பொழுது எல்லா பகுதியிலும் மேலோங்கி வருகிறது. இதை இதோடு மட்டும் அவர்கள் விடவில்லை, மாறாக அப்படிப்பட்டவர்கள் எதன் மீது அவர்கள் ஆசைப்பட்டாலும், அதற்கு காம வசப்பட்டாலும் அதை நிறைவேற்றிக் கொள்கின்ற உரிமை அவர்களுக்கு உண்டு என்றும் இப்பொழுது வாதிட்டு வருகிறார்கள். இங்கேதான் இந்த சூட்சுமத்தையும் இந்த பிரச்சனையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குளோபலிஸ்ட் என்று சொல்லப்படுகிறவர்களுக்கு இதில் என்ன நன்மை இருக்க போகிறது? இந்த குளோபலிஸ்ட் என்பவர்கள் தான் அதை ஜார்ஜ் சோரோஸ் என்று சொல்கிறார்கள், பிளாக் ராக் என்கின்ற ஒரு கம்பெனி என்று சொல்கிறார்கள். இந்த சாரோஸ் யார் என்பதை பற்றி நாம் விளக்கமாக நம்முடைய நேயர்களுக்கு இன்னொரு காணொலியாக நாங்கள் வழங்க இருக்கின்றோம். இது போன்றவர்கள் இந்த LGBTQவை பிரபலப்படுத்துவதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இவர்கள் ஒட்டுமொத்த உலகின் பிரச்சனைகளுக்கும் காரணமே இந்த மக்கள் தொகை பெருக்கம்தான் என்று அவர்கள் உறுதியாக நம்புகிறார்கள். இந்த மக்கள் தொகை பெருக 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 தேவைகள் அதிகரித்து அதன் காரணமாக பசியும் பட்டினியும் ஆரம்பித்து, அந்த பட்டினியின் காரணமாக அவர்கள் வியாபாரம் செய்கின்ற நாடுகளுடைய அந்த ஸ்திரத்தன்மை பாதிக்கப்படுகிறது. இதன் காரணமாக அவர்கள் அமைதியாக வியாபாரம் செய்ய முடியவில்லை என்பது அவர்களுடைய ஒரு எண்ணம். இன்னொன்று, இப்படி மக்கள் தொகை பெருக பெருகத்தான் அரசுகள் தங்களின் மீது, அதாவது இந்த பணக்கார கூட்டத்திற்கு மீது அதிகம் அதிகமாக வரிகள் விதிக்க தொடங்குகிறது. இதன் காரணமாக தங்களுடைய லாபத்திலிருந்து, தங்களுடைய வருவாயிலிருந்து பெரும் பகுதி வரியாக செலவிட வேண்டியிருக்கிறது என்பதும் இவர்களுடைய ஒரு எண்ணமாக இருக்கிறது. இந்த இரு காரணங்களுக்காகத்தான் இவர்கள் உலகம் முழுவதும் இந்த LGBTQவை அறிமுகப்படுத்துவதன் மூலமாக இந்த மக்கட்தொகை பெருக்கத்தை குறைப்பது ஒரு இலக்காக வைத்துக்கொண்டு ஓரின சேர்க்கையின் மூலமாக குழந்தை பிறப்பு என்பதே நின்றுவிடக்கூடிய ஒரு சூழல் வந்துவிடும் என்ற ஒரு எண்ணத்திலும் அவர்கள் இதை செய்கிறார்கள். மேலும் குழந்தை பிறப்பு என்பதே ஒரு லாபகரமான தொழிலாக மாற்றுவதிலும் இவர்களுடைய செயல் திட்டத்தில் ஒன்றிருக்கிறது. நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், சிறிது காலங்களுக்கு முன்பு எய்ட்ஸ் என்கின்ற ஒரு கொடிய நோய் பல பேருடைய உயிரை காவு வாங்கி கொண்டிருந்தது. இந்த எய்ட்ஸுக்கு இதுவரை மருந்தே கண்டுபிடிக்கவில்லை என்றெல்லாம் நாம் கவலைப்பட்டு கொண்டிருந்தோம். ஆனால் நாம் ஒன்றை கவனிக்க தவறிவிட்டோம். இந்த எய்ட்ஸ் பரவுவதற்கு காரணமே இந்த ஓரினை சேர்க்கை என்பதுதான் மிக மிக தெளிவான ஒரு அறிவியல் பூர்வமான உண்மையாக இருக்கிறது என்பதை முற்றிலுமாக மறைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக ஒரு பக்கம் நோயை பரப்பி மனித இனத்தில் பெரும்பகுதியை மரணமடைய செய்வது ஒரு பக்கம் ஒரு திட்டம், இன்னொரு பக்கம் ஓரினை சேர்க்கையின் மூலமாக ஆண் பெண் இருவர் சேராமல் அவர்களுக்கு குழந்தை பெறுவதை தடுக்கின்ற ஒரு செயல் அதுவும் ஒரு பக்கம் நடந்து கொண்டுதான் இருக்கு. அதற்கான பூர்வாங்க நடவடிக்கையில் தான் இவர்கள் இறங்கி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு இவர்கள் இப்பொழுது தேர்ந்தெடுத்திருக்கின்ற ஒரு இடம்தான் இந்த ஒலிம்பிக்கினுடைய துவக்க நிகழ்ச்சி. இந்த ஒலிம்பிக் என்பது ஏறத்தாழ 200 கோடி பேர் 300 கோடி பேர் பார்க்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் இதற்கு ஒரு விளம்பரம் வழங்கி ஒரு அங்கீகாரத்தை வழங்குவதன் மூலமாக எல்லா இடங்களிலும் இதை ஒரு பேசு பொருளாக்கி இதற்கு ஒரு அங்கீகாரத்தை பெறுவதற்கு இந்த கூட்டம் முயற்சித்து வருகிறது. நாம் எந்த மதத்தை, எந்த வழிமுறையை, எந்த வழிபாட்டை பின்பற்றுவராக இருந்தால் கூட எந்த மதமும் எந்த வழிபாட்டு முறையும் இந்த ஓரின சேர்க்கைக்கு ஆதரவு கொடுப்பதில்லை என்பது நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். புராண காலங்கள் தொட்டு எல்லா இதிகாசங்களாகட்டும் எல்லா புனித நூல்களாக இருக்கட்டும் இந்த குறிப்பிட்ட ஒரு சம்பவத்தை கண்டித்து அதன் காரணமாக அந்த பின்பற்றியவர்களுக்கு இறைவனின் கடும் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்ட நிகழ்வுகளையும் நாம் பதிவு செய்திருக்கின்றோம். அதை நாம் பார்த்து கொண்டுதான் வருகிறோம். இந்த குளோபலிஸ்ட் என்பவர்களில் மதங்களை வெறுப்பவர்கள் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மதங்களை இருக்கக்கூடாது என்ற வெறுப்பவர்களுடைய கூட்டமும் இந்த LGBT பிரச்சாரத்தின் பின்னணியில் இருக்கிறது என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. நம்முடைய இந்திய நாடு உட்பட எல்லா நாடுகளும் திருமண வயதை அந்தந்த நாட்டினுடைய அரசுகள் தீர்மானிக்கின்றன. ஒரு ஆணுக்கு எத்தனை வயது திருமணமாகும் போது குறைந்தபட்சம் இருக்க வேண்டும், ஒரு பெண்ணுக்கு எத்தனை வயது இருக்க வேண்டும் என்பதை அந்தந்த நாடுகள் நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் தீர்மானிக்கின்றன. எப்படி என்று சொன்னால், எந்த வயதில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணத்திற்கான பக்குவம், அவர்கள் தாய் தந்தையர் ஆவதற்கான பக்குவம் கிடைக்கும் என்பதை ஒவ்வொரு நாட்டினுடைய அரசுகளும் தங்களுடைய மக்களுக்கு சட்டங்களாக இருக்கின்றன. ஆனால் இந்த LGBTQI அறிமுகப்படுத்துகின்ற, பிரச்சாரம் செய்கின்ற, விளம்பரப்படுத்துகின்ற இந்த கூட்டம் குழந்தைகளை ஒரு பாலியல் அடிமைகளாக மாற்றுகின்ற ஒரு வேலையை செய்கின்றன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் இதற்கு கடைசியாக இருக்கக்கூடிய இந்த கியூ கோர், இவர்கள் குழந்தைகளின் மீது மோகம் கொள்வதையும் குழந்தைகளை தங்களுடைய ஆசைக்கு பயன்படுத்தி கொள்வதையும் தடை செய்யவில்லை. அப்படியானால் போக்சோ போன்ற சட்டங்களை எல்லாம் நீர்த்து போகக்கூடிய ஒரு முயற்சியாக கூட இது இருக்கும் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. இவர்கள் இப்படி பிரச்சாரம் செய்வது மட்டுமல்லாமல் பல பெரு நிறுவனங்களுக்கு அவர்களின் மூலமாக இது போன்ற பிரச்சாரங்களை தொடர்ந்து வருகிறார்கள். எப்படி என்று சொன்னால், இந்த LGBTQ அவர்களுக்கான ஒரு ஆடைகளை, ஒரு பொதுவான ஆடைகளை வடிவமைத்து அவற்றை அறிமுகப்படுத்தி அவற்றை ஆணும் அல்லாமல் பெண்ணும் அல்லாமல் இவர்கள் பயன்படுத்துகின்ற வகையிலே அவர்கள் புதிதாக வடிவமைத்து உலவ விடுகிறார்கள். அது மட்டுமல்ல, முக்கியமான நிறுவனங்களுக்கு CEI corporate equality index என்று சொல்கிறார்கள். இந்த கார்ப்பரேட் ஈக்குவாலிட்டி இண்டெக்ஸை நிறைவு செய்யாத, பூர்த்தி செய்யாத நிறுவனங்களுக்கு ஐரோப்பிய நாடுகளிலே கடன் கிடைப்பதில்லை. எப்படி என்று சொன்னால், நம்முடைய கடன் வரம்பின் சிபில் என்ற அந்த ஸ்கோரின் மூலமாக தீர்மானிப்பதை போல யாருடைய சிபில் ஸ்கோர் குறைவாக இருந்தால் அவருக்கு கடன் கிடைக்காது என்பது நம்மில் நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். அதே போன்று பெரு நிறுவனங்களுக்கு இந்த கார்ப்பரேட் ஈக்குவாலிட்டி இண்டெக்ஸ் மூலமாக கடன் கிடைப்பதை தடுப்பதன் மூலமாக வேறு வழி இல்லாமல் இந்த எல்லா கார்ப்பரேட் நிறுவனங்களும் தங்களுடைய நிறுவனங்களிலே இந்த LGBTQ இவர்களுக்கு உரிய வாய்ப்புகளையும் அவர்களுக்கு தேவையான வசதிகளையும் செய்து கொடுப்பது இன்றியமையாத ஆக்கி வருகிறார்கள். இது மட்டுமா, உகாண்டா என்ற ஒரு உகாண்டா நாடு உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த நாட்டினுடைய அரசு இந்த LGBTQI கடுமையாக தடுக்கின்ற வகையில் சட்டத்தை கடந்த வருடம் இயற்றியது. இந்த சட்டத்தை இயற்றியதன் மூலமாக ஒருவர் LGBTQ பற்றி அதிகமாக பிரச்சாரம் செய்தால் அவர்களுக்கு மரண தண்டனை வரை வழங்கலாம் என்று இந்த சட்ட திருத்தம் கூறுகிறது. அந்த நாட்டினுடைய MP ஒருவர் நாடாளுமன்றத்திலே இதற்கான விளம்பரத்தோடு தன்னுடைய உடலில் அதற்கான அங்கியை அணிந்து கொண்டு பிரச்சாரம் கூட செய்தார். ஆனால் இந்த அமெரிக்கனுடைய அதிபர் ஜோ பைடன் உள்ளிட்ட அரசு என்ன செய்தது தெரியுமா?
இந்த செய்தியை மழுங்கடிக்க வேண்டும், இது போன்ற பிற்போக்குத்தனமான சட்டங்களை இயற்றுகின்ற இந்த அரசின் மீது கடுமையான நடவடிக்கைகளை, குறிப்பாக IMF என்று சொல்லப்படுகின்ற சர்வதேச நிதி ஆணையத்தின் மூலமாக அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக கடும் நெருக்கடிகளை வழங்கினார்கள். அதன் காரணமாக இந்த சட்டங்களை நீர்த்து போக செய்யக்கூடிய முயற்சியும் செய்தார்கள். அது மட்டுமா, நீங்கள் இந்த உகாண்டாவில் LGBTQ பிரச்சனை என்று நீங்கள் கூகுளில் நீங்கள் சர்ச் செய்து அடித்து பாருங்கள், என்ன தெரியும் என்றால் அந்த அரசினுடைய சட்டத்திற்கு எதிராக நடந்த போராட்டங்கள் தான் முன்னால் வரும். அந்த அரசு இயற்றிய சட்டமோ அதனுடைய சரத்துகளோ அதனுடைய பயன்களோ எதுவுமே கூகுளிலே வெளிவராது. நீங்கள் வேண்டுமானால் சோதித்து பாருங்கள். இதை நீங்கள் கூகுளிலே தட்டினால் அதற்கு எதிரான பிரச்சாரங்கள் தான் சிறு சிறு அளவில் நடந்தது தான் உங்கள் பார்வைக்கு வரும். இப்படி எல்லா வழிகளுமே இந்த LGBTக்கான ஒரு பிரச்சார இயக்கத்தை இந்த குளோபலிஸ்ட் என்று சொல்லப்படுபவர்கள் வெகு வேகமாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு தாயும் தந்தையும் தங்களுடைய இணைப்பின் மூலமாக குழந்தை பிறக்கின்ற இந்த வழிமுறைகள் எல்லாம், இந்த இயற்கையான அந்த வழிமுறைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு குழந்தை பேர் என்பதே ஒரு மிக மிக செலவு பிடிக்கின்ற ஒரு விஷயமாக மாற்றுகின்ற முயற்சியாகவும் இந்த முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் நம்முடைய பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம், நாளை பெற்றோராகக்கூடிய நீங்களும் இந்த விஷயத்தில் மிகுந்த அக்கறை கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வியை ஏற்படுத்துவது நம்முடைய பொறுப்புதான். அவர்களுக்கு தேவையான பொருளாதார வசதிகளை நாம் ஏற்படுத்தி கொடுப்பதும் நம்முடைய பொறுப்பு தான். ஆனால் அது எல்லாவற்றையும் விட இப்பொழுது நம்முடைய குழந்தைகள், நம்முடைய எதிர்கால சந்ததியின் மீது தொடுக்கப்பட்டிருக்கின்ற தாக்குதலில் இருந்து நம்முடைய குழந்தைகளையும் நம்முடைய வருங்கால சந்ததியும் பாதுகாப்பதும், பெற்றோராக இருக்கக்கூடியவர்களையும் இனி பெற்றோராக ஆகக்கூடியவர்களையும் மாணவ மாணவர்களுக்கும் பெரும் பொறுப்பு காத்திருக்கிறது. அவர்கள் இதன் பின்னால் இருக்கிற சதிகளை உணராமல் சில மாணவ செல்வங்கள் இதற்கு ஆதரவு அளித்து வருகிறார்கள். ஏன் நம்முடைய சென்னையில் கூட த பிரைட் ஆஃப் சென்னை என்று சொல்லியெல்லாம் ஒரு பேரணி நடந்தது. கடந்த வருடம் கூட நடந்தது. சில திரை பிரபலங்கள் கூட அதற்கு ஆதரவு அளித்தார்கள். அவர்களுக்கெல்லாம் அதற்கான பொருளாதார உதவி கிடைத்திருக்கும். ஆகவே மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, நமக்கு நம்முடைய முன்னோர்களும் நம்முடைய பெற்றோர்களும் விட்டு தந்த இந்த குடும்பம் என்கின்ற இந்த அரிய சொத்தை நம்முடைய வருங்கால சந்ததிற்கு நாம் தொடர்ச்சியாக பாதுகாப்பாக பாதுகாத்து நம்முடைய பிள்ளை செல்வங்கள் இன்னும் வளர்ச்சியடைந்த குடிமக்களாக வாழ்வதற்கு நாம் எல்லாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் எந்த வெப்சீரிஸை பார்க்கிறார்கள், எந்த கூட்டங்களிலே கலந்து கொள்கிறார்கள், அவர்கள் முகநூல் வலைதளங்களிலே எவற்றை யாரெல்லாம் பின்தொடர்கிறார்கள், அதன் மூலமாக அவருடைய மன ரீதியான அவர்களுக்கு என்ன மாற்றம் ஏற்படுகிறது என்பதையெல்லாம் பெற்றோராகிய நாம் அதை உன்னிப்பாக கவனித்து அவர்களுக்கு உரிய ஆலோசனைகளை வழங்கி, ஒருவேளை உங்களால் முடியவில்லை என்று சொன்னால் அருகில் இருக்கிற ஆலோசனை கூடங்களுக்கு மனநல ஆலோசகர் எடுத்தவர்கள் அழைத்து சென்று அவர்களை அழகிய முறையில் இதையெல்லாம் உபதேசித்து அதில் இருந்து மீட்டெடுக்கின்ற பெரும் பொறுப்பும் பெற்றோர்களாகிய நமக்கு இருக்கிறது. இந்த எல்ஜிபிடிக்கு பரப்புபவர்களுடைய பற்றிய தொடர்ச்சியான செய்திகளை நாம் அடுத்தடுத்து காணொலிகளாக இறைவன் நாடினால் வழங்க இருக்கின்றோம். அதற்கு உங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் தேவைப்படுகிறது. ஆகவே இதை பார்ப்பவர்கள் அதிகம் அதிகமான உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய தோழமைகளுக்கும் இந்த காணொலிகளை பரப்புகின்ற ஒரு உதவியை செய்து இந்த செய்தியை நம்முடைய வருங்கால சந்ததிக்கான இந்த செய்தியை அனைவரும் தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்கிறோம். நன்றி.